ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். அஞ்சலி என்ன பண்ணுறாங்க, தர்மா கிட்ட அபி ரூமில் எலி இருக்குது போய் எடுப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்களா. அதனால அவர் குனிஞ்சு குனிஞ்சு அங்கிட்டு அங்கிட்டு பார்க்குறாங்க, எதுவுமே கிடைக்கல. என்ன இது, இந்த அஞ்சலி அம்மா எலி இருக்குன்னு சொன்னாங்க, இங்கே பார்த்தா காணுமே அப்படின்னு சொல்லி கட்டில் கடியில் கீழே பார்க்குறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த முட்டா பையன் முரளி என்ன பண்ணியிருக்கான், உள்ளுக்குள்ள கேமரா வச்சுருந்தான் இல்லையா செல்லு, அந்த ரெக்கார்டு பதிவு இருக்குது, அதை எடுத்து பார்க்குறான். இது என்னது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு பார்க்குறாங்க தர்மா. அதுக்கப்புறமா சரி என்ன இருந்தால் என்ன, நம்ம ட்ராவில் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லி ட்ராவில் போட்டு வச்சிடறாரு. அதுக்கப்புறம் சுற்றி முற்றி பார்க்குறாங்க, எலி தெரியலை, எலியும் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்களா. இங்கே பார்த்தீங்கன்னா முரளியும் அவங்க மாமியாக்காரியும் உட்காந்துக்கிட்டு வேக வேகமாக பார்க்குறாங்க, எதுவுமே இல்லை. என்ன ஐயோ ரெக்கார்டு என்னன்னு என்ன பேசிக்கிட்டாங்கன்னு பார்த்தா எதுவுமே கேட்க முடியாமல் போச்சே, ஐயோ என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஒருவேளை கண்டுபிடிச்சிட்டாங்களோ தெரியலையே அப்படின்னு புலம்பி தள்ளிக்கிட்டு இருக்குதுங்க. அதே சமயம் இங்கே பார்த்தீங்கன்னா மீட்டிங்க்கு போகணும்னு சொல்லிட்டு ராகவ் கிளம்புறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துடணும் எல்லாரும் வந்துடணும்னு சொல்லிட்டு போனாங்க இல்லையா. அபியோட பெரியப்பா அவங்க பொண்ணு நிச்சயத்துக்கு எல்லாரும் கிளம்புறாங்க. அபி என்ன பண்ணுறாங்க, வருத்தத்தோட சோகத்தோடு இருக்காங்க. ஏன்னா அன்னைக்கே அவர் வந்து வேகமாக அப்படியே மூஞ்சி கொடுத்து பேசாமல் போயிட்டார் இல்லையா, அதுலேயே உன் புருஷன் என்ன இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு போனாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இவரும் வரலைன்னா என்ன நினைப்பாங்க அப்படின்னு அபி சோகமாக உட்காந்துட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்புறாங்க. சுந்தரி வந்து பார்க்குறா, பார்த்து விட்டு நீ இப்படியே தாண்டி இருக்கணும், அவன் வரவே மாட்டான், நீ தனிமரமாக தான் வரணும், அதுதான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே முரளி பார்த்தீங்கன்னா ஐயோ அபிச்செல்லம் நீ இப்படி சோகமாக இருக்கிறத பார்க்க என்னால் தாங்க முடியல, இருந்தாலும் எனக்கு இதுதான்டா தங்க வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிம்மா கிளம்புங்கம்மா அப்படின்னு பாட்டிலேருந்து அஞ்சலிலேருந்து எல்லாருமே கிளம்புறாங்க அவங்க நிச்சயத்துக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மீட்டிங் பேசிக்கிட்டே இருக்காங்க. சுந்தரி இங்கே லாவண்யா கால் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காங்க, இங்கே பாரு லாவண்யா, எக்காரணம் கொண்டு ராகவ் வந்துடவே கூடாது, அந்த ஆஃபீஸ்லேயே பிடிச்சி வச்சுக்கோ சரியா அப்படின்னு சுந்தரி சொல்கிறாங்க. உடனே லாவண்யாவும் சரிங்க ஆண்டி, நான் எதுக்கு இருக்கேன், விடமாட்டேன், கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மீட்டிங்கை பற்றியே பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அப்புறம் எல்லாத்துட்டையும் லேபர்ஸ் எல்லாம் அப்படி அப்படி தூண்டி விட்றாங்க ஸ்ட்ரைக் பண்ண சொல்லி. அவங்க எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்ண இவர் வெளியில் கிளம்பலான்னு பார்க்கல, என்ன எதுக்கு திடீர்னு ஸ்ட்ரைக்கு, எல்லா ஸ்டாஃப்ஸும் என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு ஊதிய உயர்வு வேணும், கண்டிப்பாக எங்களுக்கு வேணும், இது பத்தலை நீங்கள் கொடுக்குற பணம் அப்படிங்கிறாங்க. ஏங்க அதுக்கெல்லாம் நோட்டீஸ் விடணும், எல்லாம் முன்னெச்சரிக்கை விடணும், முன்னறிவிப்பு விடணுங்க, சும்மா இருந்துட்டு சம்பள பணம் வேணும் உயர்வு வேணும்னு கேட்டால் என்ன அர்த்தம் அப்படிங்கிறாங்க ராகவ். ராகவ் எவ்வளோ சொல்லி பார்க்குறாங்க, பொறுமையாக இருங்கங்க, உடனேலாம் முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு வழி அதுக்கு மேலே சரிங்க நாங்கள் அடுத்த நாளே நாளைக்கே உங்களுக்கு எல்லாரும் நல்லதாக பண்ணுறேன் போதுமா அப்படின்னு ராகவ் முடிச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வேலைக்கு போயிடுறாங்க. எல்லாம் மீட்டிங் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. லாவண்யா எப்படியும் இவரை விடக்கூடாதுன்னு ராகவ் இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு என்னத்தையாவது பேச்சு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அங்கே ஒருத்தர் இருக்கா என்ன பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க வீட்டில். அட இருமா சீக்கிரம் வந்துடுறேன், ஃபங்க்ஷனுக்கு போகணுமா, அந்த வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வைக்கிறாங்க. இங்கே நல்லபடியாக முடிஞ்சிருச்சு நான் வர்றேன் அப்படின்னு சொல்லி வைக்கல. இங்கே பார்த்தீங்கன்னா ராகவ் அதை கேட்டுறாங்க. கேட்டுட்டு ஓ ஃபங்க்ஷனா, நம்மளும் ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு அபி சொன்னாலே ஐயோ பாவம், அன்னைக்கே நம்ம அவங்க வீட்டாளுகளை அசிங்கப்படுத்த அனுப்புன மாதிரி பேசாமல் போயிட்டோம், இப்போவும் போகலன்னா என்ன அர்த்தம், ஐயோ பாவமே அப்படின்னு தன்னோட மொபைலை பார்க்குறாங்க. அபி கால் மேலே கால் அத்தனை கால் பண்ணியிருக்காங்க. ஐயோ இத்தனை வாட்டி கால் பண்ணியிருக்காளே, ஐயோ பாவமே, நம்ம போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. உடனே லாவண்யா, எங்கே ராகவ் கிளம்பிட்ட அப்படிங்கல. இல்லை நான் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, கண்டிப்பாக போய் ஆகணும், இப்போ மணி ஆயிடுச்சு, இனிமேல் கிளம்பி போய் என்ன அர்த்தம், நீ இங்கே இரு, இங்கேயே நம்ம லஞ்சு சாப்பிடுவோமே, ஏற்பாடு பண்ணுவோமா அப்படிங்கல. நீ என்ன லூஸா, நான் போகணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், நீ பாட்டுக்கு இங்கே ஏற்பாடு பண்ணு சாப்பிடுவோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பேசாமல் இரு, நான் கிளம்பணும் அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி சொல்லிடுறாங்க. லாவண்யா பல்ப் வாங்கிடுறாங்க. என்ன இவன் இப்படி திட்டிட்டு போகிறானே அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியத்தை சொன்னாங்க வரமாட்டாங்க அப்படி இப்படிலாம், இப்போ என்ன இவன் இப்படி கிளம்பிட்டு ஓடுறானே அப்படின்னு அப்படியே லாவண்யா நினைக்க, இங்கே ராகவ் என்ன பண்ணுறாங்க, வேக வேகமாக போகிறாங்க. காரை பயங்கரமாக அழுத்தி எடுத்துகிட்டு போகிறாங்க. அங்கே எப்படியாவது நம்ம போகணும், பாவம் அபி, ச்சே நம்ம அவளுக்கு நம்ம உன்னோட நம்ம நல்லது பண்ணல, ஏதாவது பண்ணி ஆகணும், அவளை அசிங்கப்படுத்தக்கூடாது அப்படின்னு போயிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே சந்தோஷமாக எல்லாம் இருக்காங்க. சுந்தரி அப்படியே அபியை பார்த்து பார்த்து சூப்பராக சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது தாண்டி வேணும் உனக்கு அப்படின்னுட்டு அபி வாசலை வாசலை பார்க்குறாங்க. கையை அப்படியே பிசைஞ்சு பிசைஞ்சு நிற்கிறாங்க, வந்துருவாரா வந்துருவாரான்னு. அங்கே வீட்லேயும் என்னம்மா உன் புருஷன் வருவாரா இல்லையா அப்படின்னு அவங்க அம்மா அப்பா அத்தை எல்லாரும் கேட்குறாங்க. வந்துருவாருப்பா வந்துருவாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் மனசுக்குள்ளே எங்கே அவர் வரப்போறாரு, என் மேலே கோவமாக இருக்கிறவர் அப்படின்னு மனசில் நினச்சிக்கிறாங்க. ஆனாலும் இங்கே ஒரு வருவார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது அபிக்கு. பாவமாக இருக்குது பார்க்கையில, இதுதாண்டி எனக்கு வேணும் அப்படிங்கிற எல்லாரும் ஜோடி ஜோடியாக நிற்கிறாங்க. நம்ம மட்டும் தனியாக நிற்கிறோமே நின்றுட்டு இருக்காங்க. அனு ஆகாஷ் அப்படி ஒரு பக்கம் நிற்க, இங்கே முரளி என்ன பண்ணுறான், ஏன் செல்லம் நீ தயக்கமாக இருக்கிற, கவலைப்படாத நான் இருக்கேன் அப்படின்ட்டு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்ன அபி உங்கள் ராகவ் வரலையா, கவலைப்படுறீங்களா, கவலைப்படாதீங்க நாங்களாம் எதுக்கு இருக்கிறோம் அப்படின்னு பக்கத்தில் வந்து நிற்கல முறைச்சி பார்க்குறாங்க. உன்னை யாரா பக்கத்தில் வந்து நிற்க சொன்னது அப்படிங்கிற மாதிரி அங்கிட்டு தள்ளி போயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க, வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க, நிச்சயத்தை முடிஞ்சிருது. அப்புறமா அபி என்ன பண்ணுறாங்க, தான் ஒரு கையில் ஒரு கிஃப்ட் வச்சுருக்காங்க, அதை கொண்டு போய் கொடுக்குறதுக்காண்டி தங்கச்சிக்கிட்ட போகிறாங்க. அவங்க தங்கச்சி பெரியப்பா பொண்ணு இல்லையா, அதனால கொண்டு போய் கொடுத்துட்டு வாழ்த்துக்கள்மான்னு சொல்கிறது கொடுக்க போகிறாங்க. கரெக்டாக ஒரு கை வந்து அந்த கிஃப்ட்டில் வைக்கிது. யாருன்னு நிமிந்து பார்க்குறாங்க, அப்படியே அசந்து போயிடுறாங்க அபிலேருந்து எல்லாருமே. பார்த்தா ராகவ் வந்து நிற்கிறாங்க. ராக்கி பாய் வந்துட்டீங்களா அப்படிங்கிறாங்க. காரை சீறி பாஞ்சு அடிச்சுட்டு வந்து நிப்பாட்டிட்டு வேக வேகமாக ஓடி வந்துல இரு அபின்ட்டு ஓடியாந்து கையை பிடிக்கிறாங்க. அப்படியே கிஃப்ட்டை ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுக்குறாங்க. போதுமா அப்படிங்கிற மாதிரி அவங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா thank you அப்படிங்கிறாங்க. Thank you அபி அந்த பொண்ணு சொல்லிக்கிறது. அதுக்கப்புறம் எப்படி மாப்பிள்ள அப்படிங்கிறாங்க. நான் அபி ரொம்ப கவலைப்பட்டு வேண்டிக்கிட்டு இருந்தா அதனால தான் வந்தேன் அப்படி இப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தா சந்தோஷமாக எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தனியாக பார்த்து ராகவ பார்த்து அபி கேட்குறாங்க, என்ன உங்கள் பாட்டிக்காகவும் உங்கள் அக்காவுக்காக தானே வந்தீங்க அப்படின்னு அபி கேட்க, ஏ லூசா நீ அப்படின்னு சொல்லிட்டு நான் உனக்காக தாண்டி வந்தேன் அப்படிங்கிறாங்களா. உடனே அபி, என்னது எனக்காக வந்தீங்களா? ஆமாம், உன்னை பார்க்கவே பாவமாக இருந்துச்சு, அன்னைக்கு வேறு நான் வந்து இன்சல்ட் பண்ணிட்டேனா, அதனால தான் உனக்கு நீ கஷ்டப்படக்கூடாது, உனக்கு ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு, எங்கள் அக்கா உயிரை நீ எத்தனை வாட்டி காப்பாற்றிருக்க, அதனால தான் நான் இப்போ யாருக்காகவும் வரல, நான் வந்தது உனக்காக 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 மட்டும்தான் அப்படின்னு சத்தமாக சொல்லிடுறாங்க. அப்படியே பார்த்தா எல்லாம் சந்தோஷப்படுறாங்க. அபி அத்தை ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. பரவாயில்ல நம்ம பொண்ணுக்காக வந்திருக்கானே, போக போ அப்படியே நீ மனசு மாறிடுவான், அபி மனசை மாற்ற வச்சிரு அப்படிங்கிறாங்க. சரிங்க அத்தை அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டு கையை பிடிச்சி ரொம்ப கட்டி பிடிச்சி நன்றி சொல்கிறாங்க, முத்தம் கொடுக்குறாங்க.
நீங்கள் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு அபி ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. ராகவ் அதை பார்க்குறாரு. ச்சே பாவம், ஒரு சின்ன சந்தோஷம் நம்ம வந்ததுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுறாளே, அப்போ நம்ம மேலே உண்மையாகவே அவள் உயிரை வச்சிருக்காளா, லவ் பண்ணுறாளா, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு குழப்பத்தோடு இருக்காங்க. அதுக்கப்புறமா அபி உனக்கு இன்னொன்று சொல்லட்டுமா, இது மட்டும் சர்ப்ரைஸ் இல்லை, வேற என்ன அப்படின்னு அப்படி கண்ணை விரித்து பார்க்குறாங்க அபி. இங்கே பாரு, இந்த ஃபங்க்ஷன் முடியறக்குள்ள சாப்பாடுலேருந்து எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு பார்க்க போகிறேன். இது யார் இது, அபி வீட்டுக்காரர் அபி வீட்டுக்காரன்னு எல்லாரும் பெருமையாக என்னை பற்றி பேசுகிறாங்களே, உனக்காக பெருமை சேர்ப்பேன் பாரு, நான் என் நல்ல பேர் எடுத்து உனக்கு நல்லதாக சந்தோஷப்படுத்துவேன் போதுமா அப்படிங்கல. நிஜமாவா ராக்கி பாய் அப்படிங்கிறாங்க. ஆமாம் நீ பாரு, ஒன்று இப்போ பார்த்துக்கிட்டு தானே இருக்க போகிற அப்படிங்கிறாங்க. அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அபி அப்பா அம்மா எல்லாருமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.